இந்த சிறிய சகோதர சகோதரிகளில் ஒருவருக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். வறியவர்களுக்கு உதவுவதும் கிறிஸ்துவை பிரதிபலிப்பதே. அவர் நடந்த பாதையை நம் வாழ்வில் பிரதிபலிப்பதுதான் உண்மையான மறைக்கல்வியின் பலன். சின்னஞ்சிறு குழந்தைகள் தங்களுக்கு மிட்டாய் வாங்க வைத்திருக்கும் சிறிய தொகையிலிருந்து ஒரு பகுதியை மனமுவந்து ஏழைகளுக்கு ஒதுக்கி அது ஆதரவற்ற குழந்தைகளின் கரங்களில் சென்று சேரும்போது அதைவிட பெரிய புண்ணியம் வேறென்ன இருக்க முடியும்? இந்த உயர்ந்த எண்ணத்தின் கனியாகவே இந்த கருணை உண்டியல் உருவாகியுள்ளது. நம் குழந்தைகள் மூலமாக அன்பையும் கருணையையும் விதைக்க வேண்டும் என்ற ஏக்கத்தின் வெளிப்பாடுதான் இது. இந்த கருணை உண்டியலில் விழும் ஒவ்வொரு ரூபாயும் எங்கேயோ ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒரு குழந்தையின் முகத்தில் சின்னஞ்சிறு புன்னகையாய் மலரும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆம், இந்த உண்டியல் நமது மறை வட்டத்திலுள்ள ஒவ்வொரு பங்கிற்கும் கிளை பங்கிற்கும் வழங்கப்பட உள்ளது. இதன் மூலம் ஒவ்வொரு பங்கின் மறைக்கல்வி மன்றமும் வாடி நிற்கும் மழலை மனங்களில் மகிழ்ச்சியின் ஒளியை ஏற்ற முடியும். இந்த கல்வியாண்டு இறுதிக்குள் இந்த கருணை உண்டியல்களில் சேகரிக்கப்படும் தொகையை ஒன்றாக சேர்த்து உங்கள் பங்கின் மறைக்கல்வி மன்றம் சார்பாக ஆதரவற்ற அல்லது ஏழை குழந்தைகளிடம் கொண்டு சேருங்கள். அவர்களின் வாழ்க்கையில் நம்பிக்கையின் விதைகளை விதையுங்கள். இந்த சிறு முயற்சி ஒரு பெரிய மாற்றத்தின் தொடக்கமாக மாற உங்கள் பங்கிலுள்ள ஒவ்வொரு குழந்தைகளின் பங்களிப்பையும் உங்களால் இயன்றவரை உறுதி செய்யுங்கள். அன்பை பகிர்வோம், கருணையை வளர்ப்போம், கிறிஸ்துவின் முகமாக வாழ்வோம்.